டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பவர் ட்ராக் டிராக்டர் தான் பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் உங்களுக்கு வந்த உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் பவர் ட்ராக்ல யூரோ நாற்பத்தி ஏழு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டையர் அவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க டாப் அவலபிளாக இருக்குது பெட் வந்து அவ்வளபளாக இருக்குது ஃப்ரெண்ட் ஃபேக்ட்ரி ஃபிட்டடா வந்த ஒம்பர் வந்து அவ்வளபலாக இருக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவலபிளாக இருக்குதுங்க பவர் ட்ராக்ல யூரோ நாற்பத்தி ஏழு மாடல் வண்டி வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டோல் கிளச் ஆப்ஷனோட வர வேண்டியதாங்க இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கிற வண்டிதாங்க இந்த பவர் ட்ராக் யூரோ நாற்பத்தி ஏழு இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க விலை வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க பவர் ட்ராக்ல யூரோ நாற்பத்தி ஏழு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரோட்டா கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து வருமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டடெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே